திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமம் அதில் 41வதாக சேத்திரபாலகமூர்த்தி என்ற தலைப்பில் இருக்க மூர்த்தத்தை பற்றி சிந்திக்கலாம். சேத்திரம் என்பது பூமி, பாலகர் என்பது காப்பவர் என்று சொல்லப்படுது. இந்த சேத்திரமாகிய உலகத்துக்கு இந்த ஊழி காலத்தில் ஏற்பட்ட துன்பத்தை தீர்த்து ரட்சித்த காரணத்தால் இறைவனுக்கு சேத்திரபாலகமூர்த்தி என்ற திருநாமம் ஏற்பட்டது. ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமானை பல கோடி ஆன்மாக்களையும் படைத்து, அதாவது பிரம்மாவா இருந்து படைத்து, திருமாலாக காத்து, ருத்ரனாக சங்கரித்து, மகேஸ்வரனாக மறைத்தும், சதாசிவனாக அனுக்கிரகித்தும் இந்த பஞ்சகிருத்தியங்களையும் செய்யக்கூடியவராக இருக்கார். அப்படிப்பட்ட அந்த அமலரது ஆணை வழிதான் அண்ட கோடிகளும் விளங்கக்கூடியதாக இருக்குது. இந்த அண்டங்களுக்கு இடமாக 7 சமுத்திரங்களையும் சிலந்தி வலை போல இருக்கக்கூடிய மூல மகா சமுத்திரமாகிய பெரும் புறக்கடலும் உலகத்தின் மத்தியில் மேருமலையும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை சுற்றியுள்ள தீவுகளின் தூரத்தை யோசனை தூரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த யோசனை தூரம் என்னங்கிறத நம்ம காளையார் கோயில் புராணத்தில் பார்த்தோம்னா, காளையார் கோயில் எங்கே இருக்குங்கிறத கூடலம்பதிக்கு யோசனை 4 உளவும் ஈசான ஆசையிற்றே ஏடவில் கமல தீதளி புத்தூர்க்கு 2.5 யோசனை தெற்கிலும் நாடும் 1.5 யோசனை கொள்வித்து ஆற நன்னியே பாண்டிய நாடு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. கூடலம்பதிக்கு யோசனை 4 அப்படிங்கும்போது மதுரைக்கு 4 யோசனை தூரத்தில் இந்த காளையார் கோயில் இருக்குது அப்படின்னா, அந்த 4 யோசனை என்பது 62 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு யோசனை தூரம் 15.5 கிலோமீட்டர். ஏடவில் கமல சீதளி புத்தூருக்கு 2.5 யோசனை அப்படிங்க, திருப்புத்தூருக்கு 2.5 கிலோமீட்டர், 2.5 யோசனை தூரம் அப்படின்னா இது 38 கிலோமீட்டராக காமிக்குது. அப்போ ஒரு யோசனைங்கிறது 15.2 கிலோமீட்டர். இந்த காளையார் கோயில் புராணப்படி அந்த கணக்குப்படி ஒரு யோசனை தூரங்கிறது சற்று 15 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். அது சுமார் 9 மைல் தூரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த மேருமலையை சுற்றி இருக்கக்கூடிய தீவுகள் அதோடைய அந்த யோசனை தூரத்தில் காமிக்கிறாங்க. லட்ச யோசனை விஸ்தீரணமானது நாவலத்தீவும் அதுக்கான கடல் உவர்கடலும் அப்படி பார்க்கும்போது 9 லட்சம் மைல் விஸ்தீரணம் சொல்லப்படுது. அதை விட 2 மடங்கு விஸ்தீரணமாக இரளித்தீவும் கருப்பஞ்சாறு கடலும் இருக்கான். அதையும் விட 2 மடங்கு விஸ்தீரமானது இலவுத்தீவும் மதுக்கடலும். அதனையும் விட ரெட்டிப்பானது குசைத்தீவும் நெய்க்கடலும். அதைவிட 2 மடங்கு கிரவுஞ்சத்தீவும் தயிர்க்கடலும். அதனையும் விட 2 மடங்காக இருக்குது சாகத்தீவும் பாற்கடலும். அதனை விட 2 மடங்கு புட்கரத்தீவும் சுத்த நீர் கடலும். 10 கோடி யோசனை விஸ்தீரமான பொன்மயமாகிய போகத்தீவு, 16,000 கோடி யோசனை விஸ்தீரமானது சக்கரவாளகிரி, 1,27,00,000 யோசனை விஸ்தீரமானது புறக்கடலும், கோடி யோசனை விரிவுமானது இருள் உலகமும், 49 லட்சம் யோசனை விஸ்தீரணமும் கோடி யோசனை கனமும் உடைய அண்டச்சுவரும் உடையது தான் இந்த அண்டம். இப்படி பார்க்கும்போது இந்த மேருமலையை நடுவில் நிற்க அந்த அண்டச்சுவர் வரையில் இருக்கக்கூடிய தூரம் 50 கோடி யோசனை. இது வந்து கிழக்கு திசையில் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி மற்ற 3 திசையிலையும் இப்படி விஸ்தீரணம் இருக்குது. இப்படி அகலமும் நீளமும் உயரமும் தனித்தனியாக 100 கோடி யோசனையாக இருக்கக்கூடிய இந்த அண்டத்தில் ஒரு ஊழி காலத்தில் மலையை போல அலைகள்லாம் தோன்றி அண்ட அடுக்குகளையெல்லாம் நிலைகுலைய செய்து அந்த வெள்ளச்சுழியால் அட்ட பர்வதமும் அட்டதிக்கஜங்களும் சாய்ந்து 14 உலகத்தில் இருக்கிற பர்வதங்களையெல்லாம் பால்படுத்த அழிக்க ஒரு பெரு வெள்ளம் தோன்றுது. அதனால் நெடுங்காலத்தை ஆயுளாக இருக்கக்கூடிய அஷ்டமா நாகங்களும் நவகிரகங்களும் தேவர்கள் இந்திரன் முதலிய எண்டிசை இறைவர்களும் கற்பக விருட்சம் சூரியன் சோமன் அக்னி என சொல்லக்கூடிய 3 சுடர்களும் ஊர்வன நீரில் வாழ்வன பரப்பன நாற்கால் உயிரினம் தாவரம் மானுடர் என 7 வகை தோற்றமும் அழிந்து அதில் படைக்கப்பட்ட பல பொருட்களும் அழிந்தன. எல்லா உயிர்களும் முறையே மாயையில் ஒடுங்க அண்டம் முழுவதும் அந்தகாரமயமாக இருக்குது. அநேக காலம் இவ்வாறு இருக்க ஒரு சூத்திரன் பதுமையை கொஞ்ச நாளாக நிறுத்தி வச்சுட்டு திருப்பி ஆட்டி விற்க எண்ணுவது போல், அதாவது பொம்மலாட்டம் நடத்துறது மாதிரி இறைவனாகிய அருள் வள்ளல் இந்த அகிலத்தை சிருஷ்டி செய்யணும் அப்படின்னு திருவுள்ளம் கொண்டு சர்ப்ப ஆபரணமும் புலியதலும் மழு மான் ஏந்திய திருக்கரங்களும் கடுக்கை தொடையும் காலகண்டமும் கனல்விழியும் கொண்டு கௌரி அம்மையோட பிரணவமே தோணி வடிவாக நிற்க அதன் மேலே ஆரோகணிக்கிறாரு. நீங்காது நிலையாய் நின்ற அந்த பேருருள் பெருமானது திருவிருப்பின்படி அப்போ நீங்கிடுது. அறம் ஒன்று தவிர அனைத்துமே அழியும் என்ற சொல்படி எஞ்சி நின்ற வருணன் இந்த மகாதேவனை தோணி மேலே துணையாரோட பார்த்து அவருடைய திருவடிகளை சேவிக்க நினைத்து பவளமுத்து முதலானவற்றால் அர்ச்சிக்கு நிற்கிறாரு. அமலர் அந்த அருணனுக்கு அருள் சுரந்து அனுக்கிரகித்து திசை காவலர்களையும் நிறுவி வெள்ளப்பெருக்க தமது நுதல் விழியால் நொடி பொழுதில் விளக்கி பண்டு போல முன்னாடி போல பலரையும் படைத்து அவரவர் பதவியில் அமர்த்தி அகில லோகங்களையும் ஆதரித்து அம்மையாருடன் திருத்தோணியில் வீற்றிருந்து அருளினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சீர்காழி தல புராணத்தில் இந்த இது சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா, விரிதிசை புறப்பான் எட்டு வியன்கணத் தலைவர்க்கு ஏவி கிரிபுரை தண்டம் ஏந்தி கேத்திர பாலனாகி புரிசடை முதல்தன் சூழ்ந்து புறந்தருந்தோணி மேற்கொண்டு அறிபடாது உலகங்காக்கும் அன்னையோடு இருந்தான் எந்தை என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சித்தியார் பாடலும் சொல்லும், தோற்றுவித்து அழித்து பின்னும் துடைத்து அருள் தொழில்கள் மூன்றும் போற்றவே உடைய ஈசன். இப்படி மூன்று தொழில்களும் செய்யக்கூடியவன் இறைவன் அப்படின்னு சொல்லி சித்தியார் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.